Hello guys, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய லாஸ்ட் மந்த் ஷட்டர்ஸ்டாக்கோடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மந்த் நம்மளுடைய சேல்ஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது ஏன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ரீசன் என்னங்கிறத பார்த்தலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சேல்ஸ் வந்து ஏஐயில் தான் போயிட்டுருக்கு. ஏஐ கான்செப்டை வச்சு தான் எல்லாம் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி வீடியோஸ் இல்லை ஃபோட்டோஸ் எதுவுமே நம்ம பண்ணல, இல்லை ஏஐயில் உருவாக்கின ஃபோட்டோஸ் டிசைன் சம்திங் எதுவுமே நம்ம வந்து போடலை. அதனால் கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷட்டர்ஸ்டாக் ஃபுல்லாகவே சேல்ஸ் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஐ வச்சு தான். ஓகேங்களா, ஏஐயால் உருவாக்கப்பட்ட இமேஜ் இல்லை அதுக்குண்டான கான்செப்ட் அந்த மாதிரி இருக்கிற கான்செப்ட் எல்லாமே வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம இல்லைங்கிறதுனால நமக்கு சேல்ஸு கம்மியாக இருக்குங்கிறது தான் என்னுடைய ஐடியா. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியா தோணுச்சுன்னா சொல்லுங்கள், நமக்குடைய சேல்ஸ் வந்து ஏன் இப்படி டல்லாக இருக்குன்னு. இல்லை உங்களுக்கும் சேல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கா, இல்லை நீங்கள் வேறு ஏதாவது கான்செப்ட் ஐடியாஸ் வச்சதுனால வந்து உங்களுக்கு சேல்ஸ் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். உங்களோட சேல்ஸ் லோவா இல்லை ஹையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், இப்போ நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட்டு சேல்ஸ்லேருந்து நம்ம பார்த்தலாம். இந்த வீடியோ கிளிப்பு தான் நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட பெஸ்ட்டு சேல்ஸாக இருந்திருக்கு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு $3 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேல்ஸில் எப்போவுமே இருக்கிற ஒரு கிளிப்பு. இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் நமக்கு ஒரு $2 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக நம்மளுடைய சேல்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிளிப்பு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. ஈச் கிளிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 25 சென்ட்ஸுக்கு தான் வந்து சேல்ஸ் ஆயிருக்கு.
இல்ல, எனக்கு புரியல.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு தான் வந்து நமக்கு சேல்ஸ் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 25 சென்ட்ஸுக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு.
I know. I know.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு $6 வந்து வீடியோ சேல்ஸில் மட்டும் நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மந்த் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக தான் போயிருக்கு நமக்கு வீடியோ கிளிப் சேல்ஸு.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
அடுத்ததாக நம்மளுடைய ஸ்டாக் ஃபோட்டோஸ் வந்து என்னென்ன கேட்டகரிஸ் வந்து சேல்ஸாக இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். டோட்டலாக லாஸ்ட் மந்தில் நம்ம ஸ்டாக் ஃபோட்டோஸில் மட்டும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா $3 வந்து நம்ம லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அப்படியே வீடியோ சேல்ஸோடைய பாதிக்கு பாதி தான் நமக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
லாஸ்ட் மந்த் டோட்டலாக நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஸ்டாக்கில் நம்ம ஒரு $9 தான் வந்து லாஸ்ட் மந்த் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம அடாப் ஸ்டாக்கில் நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் மட்டும் நம்ம பார்த்தீங்கன்னா $250 வந்து அடாப் ஸ்டாக்கில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் அது என்னென்ன டீட்டெயில்ஸ், நம்ம என்னென்ன வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் சேல்ஸ் பண்ணுங்கிறத பார்த்துடலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது இன்கம் டீட்டெயில்ஸ் பற்றி தெரியணும் அப்படின்னா நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஏர்னிங்ஸ் நீங்கள் லாஸ்ட் மந்த் எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க ஷட்டர்ஸ்டாக்கில் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதிகபட்சம் உங்களோட highest and lowest sales income எவ்வளோங்கிறதையும் mention பண்ணுங்கள்.